நம்மோடு பேசுவதற்கு திராவிட இயக்க ஆய்வாளர் தோழர் துரை கருணா ஐயா அவர்கள் எங்களோடு இணைகிறார். ஐயா வாங்க.
வணக்கம்
இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வி வைப்பதற்கு முன்பு எதை கேட்பது, ஜவுளி கடைகளில் சென்றால் எந்த சேலை எடுப்பது என்ற குழப்பத்தை ஏற்படுவது மாதிரி அந்த அளவிற்கு கொத்து கொத்தான கொலைகள், பாலியல் வன்முறைகள், அராஜகங்கள், கூட்டு படுகொலைகள், அதே போன்று அரச நிதிகளுடைய பிரச்சனை, காவல்துறை அத்துமீறி கொலை செய்வது, காவல்துறையே கொலை செய்வது, அதை தாண்டி இன்றைக்கு இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? நாங்கள் மிகைப்படுத்தி சொல்ல திரு தோழர் துரைக்கருணா ஐயா, நீங்கள் எதை பேச போறீங்க, எப்படி பேச போறீங்க?
சொல்லுங்க. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு சமூக விரோதிகள், ரவுடிகளினுடைய அட்டூழியம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது என்பதுதான் யதார்த்தம். பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இது தெரியும். ஒவ்வொரு நாளுமே நாம் பத்திரிகைகளை எடுத்து பார்த்தோம்னா பக்கத்துக்கு பக்கம் பாலியல் சீண்டல், கொலை, வெட்டி கொலை, பட்டப்பகலில் ஓட ஓட விரட்டி கொலை, இப்படித்தான் பக்கத்துக்கு பக்கம் செய்திகள் வருகிறது.
ஃபுல்லாக தான்.
ஆமாம், ஏறத்தாழ கடந்த 4 மாதங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே 27 கொலைகள் அப்படின்னு சொல்கிறோம்.
அடேயப்பா, அதில் பெரும்பாலும் சாதி கொலையாக தான் இருக்கும்.
பள்ளி கல்லூரி ஜாதி கொலை, வன்மம், பள்ளி கல்லூரி மாணவர்கள் கத்தி ஏந்தி கொலை செயலில் ஈடுபடுவது என்பது அதிகரித்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
17 வயது சிறுவர்கள் போலீஸ்காரனை வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துகிட்டு ஓடணுங்கிற செய்தி இருக்குல்ல, பதைப்பதிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
ம் ம்
நம்ம 60-70களில் இந்த சிவப்பு தொப்பி, அரைக்கால் ட்ரௌசரோட, காக்கி ட்ரௌசரோட வருகிற அந்த காவல்துறையை பார்த்து அவங்க நடந்து வர்ற அந்த சரக் சரக்குன்னு சத்தம் இருக்குல்ல, அதை பார்த்து கிராமத்துலலாம் பயந்து ஓடி ஒளிவாங்க.
ம் ம்
போலீஸ் வந்துருச்சு, நம்ம ஊருக்குள்ளே போலீஸ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன்றைக்கு பொதுவெளிகளில் பட்டப்பகலில் காவல்துறையினரையே வெட்டுவது, துப்பாக்கியால் சுடுவதுங்கிற நிலைமை வந்துருச்சு. ஆக ஒரு சட்டம் ஒழுங்கு என்பது இங்கே இருக்கிறதா என்கிற ஒரு கேள்விக்குறி வருகிறது. இந்த ஆட்சியின் மீது மக்களுடைய அதிருப்தியும் நாளுக்கு நாள் பெருகி வருவதை நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பார்க்குறோம். பச்சை குழந்தை முதல் வயதான பாட்டிகள் வரைக்குமே பாலியல் தொல்லைக்கு ஆட்படுகிறார்கள் என்றால் மிக கேவலமான ஒரு நிலையை நோக்கி இந்த அரசாங்கம், இந்த சமூகம் செல்லுகிறதோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அதை கட்டுப்படுத்த முடியாத கையாலாகாத நிலையில் அரசு இருக்கிறதோ அப்படிங்கிறதை நம்ம பதிவு செய்தாகணும். இந்த மது, கஞ்சா, கோகைன் போன்ற இந்த போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் இருக்குல்ல, இதுவுமே அதிகரித்து விட்டது. பள்ளி கல்லூரி வளாகங்களில் தாராளமாக போதைப் பொருட்கள் விநியோகம் இருக்கிறது. ஒரு பக்கம் இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் நாம் பார்த்தோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே முதல்ல 10 கிராம், அரை கிலோ, 1 கிலோ கஞ்சா பறிமுதல்னு செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா வேனில் மூட்டை மூட்டையாக கஞ்சா பறிமுதல், 50 கிலோ கஞ்சா பறிமுதல், வேகனில் வந்த கஞ்சா பறிமுதல், இப்படி இந்த கஞ்சா 2.0 அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம கடந்த முறை இருந்த டிஜிபி சைலேந்திர பாபு அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் அந்த பதவியை விட்டு போகிறதுக்கு ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி சொன்னார், ஏறத்தாழ 12,000க்கு மேற்பட்டவர்கள் மீது இந்த கஞ்சா வழக்கு போட்டிருக்கிறோம், 4,000க்கு மேற்பட்டவர்களுடைய சொத்துக்களை முடக்கி வச்சிருக்கிறோம். அப்போ எந்த அளவிற்கு கஞ்சா நடமாட்டத்தை அதிகரித்து விட்டு அப்புறமா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
துரைக்கண்ணா சார், நீங்கள் சொன்னதில் அந்த கஞ்சா இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியாதில்ல, இதை உள்ளே போட்டாலே கொலைகளும் பாலியல்களும் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும்.
இல்லை, அதுதான் மூளையை கலங்கடித்து, ஆமாம், மூளையை கலங்கடித்து என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள்.
ஆட்டோமேட்டிக்காக
அடிப்படை நீங்கள் மிக கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து மிக கடுமையான தண்டனைகளை வழங்கி இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் சட்டம் ஒழுங்கு சீரழிவை சீர்திருத்த முடியாது. பள்ளிக்கூடத்தில் புகுந்து ஆசிரியை வெட்டுகிறான், கொலை வெறியோடு மாணவன் வெட்டுகிறான். சொத்து பிரச்சனையா அண்ணன் தம்பிகளுக்குள்ள வெட்டு குத்து கொலை.
கூலிப்படைகளை ஏவி வெட்டுக்கிறான்.
ஆமாம், தந்தையை தாயை மகன் வெட்டி கொள்ளும் அவலமெல்லாம் இருக்கிறது. இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த கள்ளக்காதலின் விளைவாக தான் பெற்ற குழந்தைகளை கொலை செய்கிற போக்கு, கள்ளக்காதலனோடு சேர்ந்து கணவனை கொலை செய்கிற போக்கு. இப்போ இதுக்கு அரசாங்கம் என்ன செய்யும், காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னு கடந்து போயிட முடியாது.
அப்படி போக
இந்த பொறுப்பும், ஆமாம், இந்த பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் உண்டு, பொதுவெளிகளில் இருக்கிற மக்களுக்கும் உண்டு. இந்த மக்களை நெறிப்படுத்துகிற போக்கு என்பது அரசாங்கத்துக்கு தான் முழுக்க முழுக்க இருக்குது. இப்போ அரசின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது.
கேள்வி வந்துடுச்சு.
காவல்துறை மீதான பயம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் போயிடுச்சு அப்படிங்கிறதும் உண்மையிலேயே அதுவும் வேதனைக்குரிய விஷயந்தான். இந்த போதுமான அளவிற்கு காவல்துறையினர் இந்த சட்ட ஒழுங்கை சீர்படுத்துவதற்கு பயன்படுத்துவதில்லை என்பதும் இன்னொரு பார்வையாக தான் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வீடு புகுந்து கொலை செய்யப்படுகிறார்கள். பணிக்கு செல்கிற பெண்கள் பணி செய்யும் இடத்தில் பாதுகாப்பு இல்லாமல் கொலை செய்யப்படுகிறார்கள். பள்ளிக்கு செல்லும் மாணவர் மாணவியர்களுக்கும் பாலியல் தொல்லை ஆபத்து இருக்கிறது. எங்கே போய் வாழ்வது என்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி புதுவெளிகளில் மக்கள் மத்தியில் வந்துருச்சு என்பதுதான் நம்ம மிகப்பெரிய அவலமாக நம்ம பார்க்குறோம்.
ஐயா, ஒரு சின்ன குறுக்கீடு.
ஈரோட்டில் +2 மாணவர்கள் மாணவிகள்கிட்ட பேசணும், அதில் சண்டை வந்து ஆதித்யா அங்கே மாணவனை இன்னும் 2 பேர் சேர்ந்து குத்தி கொலை பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணிட்ட நீ பேசுறியா நான் பேசுறேன், +2 மாணவர். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், சமூக சீர்கேடு, சமுதாயத்தில் வளர்கிற இளம் தலைமுறையினரிடம் இப்படி ஒரு வன்முறை வெறிமாட்டம்.
நீங்க சொன்ன உடனே சொன்னேன்.
முன்னெல்லாம் இந்த தாதாக்கள் கூலிப்படையினர் தான் இது மாதிரி செயல்களில் ஈடுபடுவான். இன்று பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கும் மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியிலே கொலை வெறி மனோபாவம் தாண்டவமாடுகிறது என்றால் இந்த தமிழ்நாடு எதை நோக்கி போகிறது அப்படிங்கிற பயம்.
8வது படிக்கிற மாணவன் திருநெல்வேலியில பாளையங்கோட்டை பெரிய கத்தியை தூக்கிட்டு வந்துட்டானே.
அதுதான் சொல்ல வரேன். அதுதான் பள்ளிக்கூடத்திற்கு போகிறது. நம்ம தலைநகர் சென்னையில் அடிக்கடி பார்ப்போம், கல்லூரி மாணவர்களுக்கு இடையே மோதல் இருக்கும்.
ம், ஆமாம், பஸ் டே என்னமோன்னு வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அது பார்த்தீங்கன்னா சாலைகளில் அந்த மாணவர்கள் தெரிச்சு ஓடுற போது அந்த புத்தகங்களில் பையிலிருந்து பட்டாக்கத்திகளை எடுத்துகிட்டு துரத்துவாங்க. அப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் மாணவர்கள் பட்டாக்கத்திகளோடும் வீச்சறிவாளோடும் வருகிற ஒரு நிலைமை என்றால் இந்த நாடு எங்கே போய் முடியும்? இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு சீரழிந்து கிடக்கிறது? முன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம 60, 70கள் 80கள் வரைக்குமே இருந்தது. ஒரு பள்ளியில் நீதி போதனை வகுப்புன்னே ஒரு வகுப்பு இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாணவர்களை நெறிப்படுத்துவதற்காக அப்படி ஒரு வகுப்பு இருக்கும்.
நல்ல கதைகளை சொல்வார்கள், ஆன்மீகத்தை பற்றி பேசுவாங்க.
நல்ல ஒழுக்க கதைகளை சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம். அது மாதிரி இந்த இளம் சிறார்களை அங்கிருந்தே பயிற்சி வச்சு
நன்னறி கேள்வி சொல்லுவாங்க. நன்னறி கேள்வி.
ஆமாம், நன்னறி நன்னறி கல்வி.
நன்னெறி கதைகள் எல்லாம் சொல்லி வருவாங்க. அப்படி அந்த விதமான ஒரு போக்கையும் அரசாங்கம் நிச்சயமாக கை கொள்ளணும். அதே போல் ஒவ்வொரு வட்டாரம் வாரியாக மாவட்ட வாரியாக இந்த அமைதி குழுக்கள் அல்லது இந்த கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னாங்க. பள்ளி வளாகத்தில் கூட நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அது எங்கே நடக்கிறது என்னன்னு தெரியல.
ம் ம்,
அப்போ சமூகத்திற்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது, அரசுக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது, காவல்துறைக்கும் நிச்சயமாக இந்த பொறுப்பு இருக்கிறது. நான் குறிப்பிட்டது மாதிரி இளம் வயதில் இந்த ரத்தம் பார்க்க வேண்டும் என்கிற வெறியும் இந்த உணர்வும் எண்ணமும் எங்கே ஏற்படுகிறது என்றால் தன்னிலை மறந்த நிலையில தான் வருது.
போதை
அப்போ தன்னிலை மறந்த நிலை என்னும் போதை.
போதை
பள்ளி மாணவர்கள் 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வந்து இந்த கஞ்சாவை பயன்படுத்துவதையும் மது அருந்துவதையும் கெத்து அப்படின்னு பேசுகிறாங்கன்னா, கிராமத்தில்
பார்த்தீங்களா?
பள்ளி இருக்கிற படிக்கிற மாணவிகள் 4 பேர் 5 பேர் சேர்ந்து ஒரு மரத்தடியில் மது அருந்துவதை நாம் வலைத்தளங்களில் பார்க்குறோம். அப்போ இந்த சமூக சீர்கேடு என்பது எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் இந்த போதையிலிருந்து தான் தொடங்குகிறது. எனவே இதை நிச்சயமாக
ஆனால் ஐயா, இது இப்படி போனால் பல தசாப்தங்களுக்கு மீள முடியாத ஒரு சமூகமே உருவாயிரும்.
ஆமாம். அப்போ இதை அதான் இதை நெறிப்படுத்துவதற்கு சீர்படுத்துவதற்கு அரசு உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு புதிய இதற்கென ஒரு புதிய திட்டத்தை வடிவமைத்து இந்த சட்டம் ஒழுங்கை சீர்கேட்டை அதை நிவர்த்திக்கவில்லை என்றால் உண்மையிலேயே இந்த தமிழகத்திற்கு ஒரு தனி பெருமை உண்டு.
திட்டத்தை கண்டிப்பா
இந்தியாவிலேயே தமிழகத்திற்கென்று ஒரு தனி பெருமை ஒன்று உண்டு.
சரியா.
அந்த தனிப்பெருமையை நாம் தற்காத்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த அரசுக்கு கூடுதல் கடமை இருக்கிறது. இந்த செயல்களை தடுப்பதற்கு அரசும் காவல்துறையும் அவர்களோடு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் ஒத்துழைத்தால் மட்டுமே இந்த நாடு நல்ல திசையில் பயணிக்கும் என்பது என்னுடைய முதற்கட்ட கருத்தாக பதிவிடுகிறேன்.
நம்ம அடுத்த கட்டம் தான் முக்கியமாக பேச போகிறோம். பிரேக்கண்ணா சார், இப்போ ராமன் சார் சொன்ன ஒரு பாயிண்ட் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ இந்த ஆட்சிக்கு மேலே ஒரு சதவீத கணக்கு எடுத்தா ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறது செப்பாலஜிஸ்ட் தே ப்ரிடிக்ட் that மக்களுக்கான எதிர்மான நிலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை அறுவடை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு உளவியல் ரீதியாகவே மக்கள் எல்லோருமே சொல்கிறார்கள். திமுகவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கிகளும் அப்படியே நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கான கதவுகள் சரியாக இருக்கிறதா? நாங்கள் துரத்தப்படுகிற போது அபயம் தேடி நுழைவதற்கு எங்களுக்கு கட்டடம் இல்லையே என்ற கேள்வியும் எழுகிறது. ஒரு அறிவுசார் தளத்தில் 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியலை நுணுக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்தில் இந்த கேள்வியை திரு ராமன் எழுப்பியிருக்கிறார். எதிர்கட்சிகள் ஒற்றுமை குறித்து என்ன சொல்ல வருகிறீர்கள்?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி இருக்கிறது. எல்லா தரப்பினருமே போராட்ட களத்திற்கு வந்து விட்டார்கள். நம்ம பல பதிவுகளில் நம்ம பேசியிருக்கோம்.
பேசிக்கிட்டே தான் இருக்கோம்.
அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், பண்பார்வையற்ற தொழிலாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், இப்படி பல்வேறு தரப்பினரும் எல்லாவற்றையும் மேலாக விவசாயிகளும், எல்லா தரப்பு விவசாயிகளும் போராட்ட களத்துக்கு வந்து விட்டார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை எப்போதுதான் நிறைவேற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 505 வாக்குறுதிகளை தெரிவித்துவிட்டு ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு 70%, 80%, 90% நிறைவேற்றிவிட்டேன் என்று முக்கியமான வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்கிற கடுமையான அதிருப்தியாக இருக்கிறது. அது நீட் தேர்வாகட்டும், கேஷ் மானியம் 100 ஆகட்டும், அல்லது 2 மாதத்துக்கு இருக்கிற மின்கட்டண அந்த கணக்கீட்டு முறையை மாதம் ஒரு முறை கொண்டு வருவோம், மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்வோம், எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. எல்லா தரப்பும் அதிருப்தியில் இருக்கிறது. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது அரசு ஒரு சிறிய செயல் ஒரு ஈடுபட்டால் கூட அதற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைத்து தங்களோடு இருக்கிற எதிர்க்கட்சிகளையும் அந்த பிரதான தோழமை கட்சிகளையும் கூட்டணி சேர்த்து கொண்டு போராட்ட களத்திற்கு வந்து அரசுக்கு எதிராக கடுமையாக போராடினார்கள். அத்தகைய நிகழ்வு எதுவுமே இப்போது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
எதுவும் இல்லை, அது மக்கள்கிட்ட எதுவும் ரீச் ஆகவும் இல்லை.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் இல்லை. நம்ம அடிக்கடி இதில் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறோம். இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதையுமே அரசு செவிசார்க்கலை. அந்த பல பதிவுகள் இங்கே இருக்கிற அந்த குறிப்பாக நம்ம நிறைய முறை பேசினது இந்த மருத்துவர்களை போராட்டம். அதாவது இந்தியாவிலேயே மிக குறைவான சம்பளம் எங்களுக்கு தான் கிடைக்கிது, உயிர்காக்கும் அந்த செயலில் ஈடுபடுகிற எங்களுக்கே இந்த ஒரு அவல நிலையா அப்படின்னு 4 வருஷமாக அரசுக்கு எதிரான ஒரு மருத்துவ போராட்டக்குழு மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா பெருமாள் பிள்ளையா ராமன்
ஆமாம்,
பெருமாள் பிள்ளை
அவர் தலைமையில் போராடிக்கிட்டு இருக்காங்க.
அவருக்கு அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம் கடுமையான போராட்டத்தை.
எவ்வளோ மோசமாக பாருங்க. 4 வருஷங்க ஒரு மனுஷனுக்கு என்னங்க வந்து 4 ஆண்டு காலமாக ஒரு டாக்டர் போராட்டம் பண்ணலங்க.
ஆமாம் ஆமாம் இந்த கொரோனா காலத்தில் உயிரிழந்த
சொல்லுங்க.
அப்போ அடுத்ததான்
டாக்டர் விவேகானந்தன் மனைவிக்கு கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கணும்னு 4 வருஷமாக போராடுறாங்க.
கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் அப்பா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வெளியிட்ட அரசாணை 356 அதை நிறைவேற்றுங்க, எங்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுங்க, பிற மாநிலங்களில் பாதி கூட எங்களுக்கு கிடைக்கல என்று போராடி வருகிறார்கள். அது செவிடன் காதில் ஊதிய சங்கு மாதிரி எதையுமே கண்டுகொள்ளாமல் இந்த அரசு எந்த ஒரு பிரச்சனையானாலும் 10 நாட்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அல்லது நீங்கள் ஒரு காலக்கெடு கூட நிர்ணயித்து பண்ணாமல் அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போகிறது, இந்த மருத்துவர்களையும் கூட அவங்களையும் கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் தள்ளுறது, இந்த போக்கு என்பது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இந்த அரசின் மீது மிகப்பெரிய கோபாவேசத்தை உண்டு பண்ணிவிட்டது. இந்த ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் என்கிற விருப்பம் இருக்குது. இதில் இந்த விருப்பம் என்பது இந்த ஆட்சியை மாற்றுவதற்குரிய வலிமை மிக்க எதிர்க்கட்சி இருந்தால் தானே நாம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் கருதுகிறார்கள். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்த திமுக அணிக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்கிற நிலை இருக்கிற பொழுது இன்றைய பிரதான எதிர்க்கட்சியை வழிநடத்தி செல்லுகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானடித்த மூப்பாக இந்த முயலுக்கு மூன்றே கால் என்று பிடிவாதமாக இருந்து கட்சியை ஒன்றிணைப்பது ஒருங்கிணைப்பது என்கிற சிந்தனைக்கே நான் போக மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிற செயல் இருக்குல்ல, இது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுத்து விடும் என்பதான் மக்கள் கருத்தாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற தொண்டர்களின் ஏகோபித்த கருத்தாக இருக்கிறது. இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆட்சி மாற்றத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கை வந்தால்தான் மக்களும் இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்களும் வாக்களிப்பார்கள்.
வாக்களிப்பார்கள் நிச்சயமாக.
அப்படி இல்லை என்றால் நிச்சயம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்துவிடும். இன்னும் ஒரு சீர்கேடான நிலைக்கு இந்த மாநிலம் சென்றுவிடும். அந்த பாவத்தை எதிர்க்கட்சியினர் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணிவகுக்கிற மரியாதைக்குரிய எதிர்க்கட்சிகளான இந்திய தேசிய காங்கிரஸ், பொது உடைமை கட்சி, விசிக, மதிமுக, IUML வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள்.
எல்லாம் மௌனி ஆயிட்டாங்க.
எவ்வளவோ தவறுகள் நடக்கிறது, எவ்வளவோ முறைகேடுகள் நடக்கிறது, எவ்வளவோ பாலியல் சம்பவங்கள் நடக்கிறது, குற்றச்செயல்கள் நடக்கிறது, சமூக அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவன் சொன்ன மாதிரி இங்கே வந்து நிறைய ஆணவ கொலைகள் நடக்கிறது. அதை தடுப்பதற்கு எதுவுமே இல்லை.
எல்லோருமே இந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினரும் கூட சொல்லுகிறார்கள். ஆனாலும் கூட அதை செவிசாய்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வரவில்லை. இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்கிற கடமை உள்ள அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்துகிற திரு எடப்பாடியினுடைய அந்த கருத்தாக்கத்திலிருந்து அவர் தன்னை விடுவித்து கொண்டு ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே நாம் அரசியல் மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு என்டிஏவோட கூட்டணி என்ற நிலை வந்திருக்கிறது. இந்த என்டிஏ கூட்டணி என்று வருகிற பொழுது இது இருந்தாலும் கூட வெளியிலே இருந்து நிறைய கட்சிகள் வர வேண்டும் என்று ஊர் ஊராக சென்று ஒவ்வொரு ஊருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸை அழைக்கிறார், பொது உடைமை கட்சியை அழைக்கிறார், விசிகாவை அழைக்கிறார், தமிழக வெற்றிக் கழகம் விஜயை அழைக்கிறார், இந்த பக்கம் இருக்கிற நாம் தமிழர் கட்சியை சீமானை அழைக்கிறார். ஆனால் காலமெல்லாம் இரட்டை இலைக்கு வாக்களித்து எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் வெளியில் இருக்கிற மரியாதைக்குரிய சின்னம்மா வி.கே. சசிகலா அவருடைய ஆதரவாளர்கள், மரியாதைக்குரிய சகோதரர் ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள், திரு டிடிவி தினகரன் ஆதரவாளர்கள் என்று ஒரு 10% மேலே காலமெல்லாம் அதிமுகவோடு பயணித்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை அரவணைத்து கட்சியை வலுப்படுத்தி இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் சாதாரண சிறிய கட்சிகள் அரசியலிலே புதிதாக வந்திருக்கிறவர்களெல்லாம் அழைக்கிறார். அவர்கள் அதிமுகவை எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க, அதிமுகவுடைய எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவர் வந்து மக்களை ஏமாத்துறாரு, தொண்டர்களை ஏமாத்துறாரு என்று அதிமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய அளவிற்கு வெளி விமர்சனங்களை உருவாக்கக்கூடிய செயலை திரு எடப்பாடி செய்து வருகிறார். இது மிக மோசமான விளைவை இந்த தேர்தலில் ஏற்படுத்திவிடும் என்கிற அச்சம் பொதுவெளிகளில் இருக்குது, மக்கள் மத்தியில் இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறவரிடம் இருக்கிறது.
கண்டிப்பா
எனவே இதை உணர்ந்து இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு என்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டுமோ, இதற்கு எதிராக ஒரு தீவிரமாக களமாட வேண்டுமோ, அதை பிரதான எதிர்க்கட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களினுடைய அதிமுக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக கருத்தாக இருக்காது. செய்வார்களா? நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஐயா, நிறைவு கருத்தை சொல்லுங்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்காக.
எல்லா தரப்பினருமே இது போன்ற குரல்கள் தான். தமிழகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 12,600க்கும் மேற்பட்ட வருவாய் கிராமத்திலும் சரி, 385க்கும் மேற்பட்ட ஒன்றியங்களிலும் சரி, 546க்கும் மேற்பட்ட பேரூராட்சிகளிலும் சரி, 28 மாநகராட்சிகளிலும் சரி, எல்லா இடங்களிலும் மக்களினுடைய கோரிக்கை குரல்கள் எங்கள் பகுதியில் எதுவுமே நிறைவேறவில்லை.
ஒரே குரல் தான்.
சட்டமன்றத்திலே அறிவிக்கிறார்கள், ஆனால் அது வரவே இல்லை, திட்டமாக எங்களுக்கு வரவே இல்லை. நிறைய திட்டங்களை அடிக்கல் நாட்டுவதாக சொல்லுகிறார்கள், எதுவுமே எங்களுக்கு செயல்பாட்டில் இல்லை. இப்படி ஒரு விளம்பர அரசு என்று நாம் போட்டோமே, அதுதான் இங்கே நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியாக இருக்கிறது. ஒருபுறம் குற்றச் செயல்கள் அதிகரித்து வருகிறது, சமூக அவலங்கள் அதிகரித்து வருகிறது.
இந்த சமூக அவலங்கள், குற்றச் செயல்கள் அதிகரிப்பதற்கு வெறும் இந்த கஞ்சா போதை, இந்த போதை தாண்டி திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இருக்கிற பொறுப்புகளிலே இருக்கிற முக்கிய நபர்களின் மகன்கள், பேரன்கள், பேத்திகள் இவனுங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வந்துடுது.
அதிகார மையமாக மாறிடுறாங்க,
நம்மை காப்பாற்றி விடுவார்கள், அரசு பொறுப்புகளிலே இருக்கிறார்கள், கட்சி பொறுப்புகளிலே இருக்கிறார்கள் என்று பல குற்றச்செயல்களில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது இலைமறை காய்மறையாக இருந்தது. வெளிப்படையாக வந்து இப்போ ஓரளவுக்கு பத்திரிகைகள் துணிச்சலாக காட்சி ஊடகங்களோடு அந்த செய்திகளை வெளியிடுகிறார்கள். எனவே இந்த செயலுமே மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வேண்டும், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வர வேண்டும்.
வேற வழியே இல்லை.
அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிற மக்களுக்கு பிரதான எதிர்க்கட்சி அந்த நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே ஆட்சி மாற்றம் நடைபெறும். நடக்குமா பார்ப்போம்.